திருநாகேச்சரம் இந்த ஒரு பதிவும் படிச்சிடலாம். இந்த ஒரு பதியத்தை முடிச்சுட்டா அப்புறம் பார்க்கலாம். திருநாகேச்சரம் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பகுதி. கும்பகோணத்தில் இங்கே போகாதவங்களே இருக்க மாட்டோம் இல்லையா? இந்த திருநாகேச்சரம் ஆதிசேடனாலே பூசிக்கப்பட்ட ஸ்தலம். அது சிவராத்திரி அன்னைக்கு பூசித்தானாம். 4 சாமத்துக்கு 4 தலம் தனித்தனியாக போய் பூசிட்டு வர பொழுது இங்கே பூசித்திருக்கிறான். அதனால் இந்த தலம் சிறப்புடையது அப்படிங்கிறது ஒரு கருத்து. ரெண்டாம் திருமுறைங்க, ரெண்டாம் திருமுறைக்கு சேக்கிழாருக்கு இந்த ஸ்தலத்து இறைவன் தான் ஆன்மார்த்த மூர்த்தி. ஆகையினால தன்னுடைய குன்றத்தூரில் இதே பெயரில் அவர் கோவில் அமைத்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. அதனால் அந்த வகையில் இந்த தலம் ரொம்ப சிறப்புடையது. பார்க்கலாம். பொன்னேர் தரும் மேனியனே, தான் பொன்னார் மேனியன் படிக்கிறோமில்ல, அதே தான். புரியும் மின்னேர் சடையாய் விரை காவிரியின் நன்னீர் வயல் நாகேச்சர நகரின் மன்னே. காவிரியில் நன்னீர் பாயும் வயல் சூழ்ந்த நாகேச்சர நகர், அந்த நகருக்குரிய தலைவனே என வல்வினை மாய்ந்து அருமே. வினை மாய வேணும்னா இறைவனுடைய பெயரை சொல்ல வேணும். ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் போய் அந்த ஸ்தலத்தின் சிறப்பை சொல்லி அங்கே இருக்கிற இறைவனுடைய பெயரை சொல்லி வழிபட்டால் போதும். அந்த பெயரை சொல்லுவதுதான் அந்த பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. சிரவார்புறம் மூன்று எரிய சிலையில் உறவார் கணை உய்த்தவனே. சிரவார்புறம் சிறப்பில்லாதாரது புறம். சிறப்பில்லாதார் என்பது சிறப்புக்கு உரியரல்லாதார் என்ற அர்த்தம். சிறப்பு என்பதுக்கு வீடு பேருன்னு அர்த்தம். நான் சென்ற வகுப்பில் கூட பாடம் நடத்துகிற போது சொல்லியிருக்கிறேன். வீடு பேறு சிறப்பு. ஏன்னா எல்லா சிறப்பினும் மிக்கது ஆகையினாலே திருக்குறளில் வீடு பேறு சிறப்பின்னு சொல்லால குறிக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பேனும் செல்வம் வேணும் அறத்தின் ஓங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு அப்படின்னு சொல்கிறார். பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. இந்த இடத்துல சிறப்பு என்பது வீடு பேருங்கிற பொருளில் தான் உரை எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ வீடு பேற்றுக்கு உரியர் அல்லாதார் சிறப்பில்லார் அப்படின்னு அர்த்தம். சிறப்புக்கு உரியர் அல்லாதார் சிறப்பில்லார். ஏன் வீடு பேற்றுக்கு உரிய அல்லாதார்? சிவபூஜையை கைவிட்டாங்க, அதனால் அவங்க வீடு பேற்றுக்கு உரியர் அல்லாதார் ஆனார். சிரவார்புறம் மூன்று எரிய சிலையில் உர வார்கனை உய்த்து, சிலையில் வார்கனை உறும்படியாக செலுத்தி உய்த்து உய்த்தவனே உயரும் நரவார் பொழில் நாகேச்சர நகருள் அறவா என வல்வினை ஆசரு. பதிகம் முழுவதும் இப்படியே தானுங்க. பெயரை சொல்லி சொல்லி அவனை விழித்து இப்படி வழிபடுவதனாலே வல்வினை ஆசரும்.
கல்லால் நிழல் மேயவனே கரும்பின் வில்லான் எழில் வேவ விழித்தவனே. கரும்பின் வில்லான் மன்மதனுக்கு பேர். நல்லார்தொழு நாகேச்சர நகரில் செல்வா என வல்வினை தேய்ந்து அருமே. நகு வான்மதியோடு, வான்மதி நகுமதி, நகுதல் என்பது இந்த இடத்துல ஒளி செய்தல் என்ற பொருளில் வருது. நகுதல் என்பதுக்கு சிரித்தல்னு அர்த்தம், மலர்தல்னு அர்த்தம். இந்த இடத்துல ஒளி வீசுதல்ங்கிற பொருளில் வருது. நகுவான் மதியோடு அறவும் புனலும் தகுவார் சடையின் முடியாய் தளவம் நகு வார்பொழில் நாகேச்சர நகருள். தளவம் முல்லை, நகுதல்னா மலர்தல்னு அர்த்தம். தளவம் நகு வார்பொழில் நாகேச்சர நகருள் பகவா. இறைவனுக்கு பகவன்னு பேர். ஆதி பகவன் வருது இல்லைங்களா, ஆதியாகிய பகவன் அர்த்தம். அதுபோல் பகவன் என்பதுக்கு அருகுணம் உடையவன் என்று பொருள் சொல்கிறாங்க. பகவாயன வல்வினை பற்றருமே. கலைமான் மறியுங் கனலும் மழுவும் நிலையாகிய கையினனே நிகழும் நலமாகிய நாகேச்சர் நகருள் தலைவா என வல்வினைதான் அருமே. குறையார் கழலால், குறை ஆறு கழல், குறை என்பது ஒலின்னு அர்த்தம். குறைத்தல் என்பதுக்கு ஒலி செய்தல்னு அர்த்தம். அதனால் குறை என்பது ஒலி என்று வரும். குறையார் கழல் ஆட நடங்குலவி வரையார் மகள் காண மகிழ்ந்தவனே நரையார் விடையார் நாகேச்சரத்தம் அரசே. நரையார் விடை வெண்மையான விடைன்னு அர்த்தம், நரையேறு அப்படின்னு சொல்லி. என நீங்கும் அருந்துயரே. முடையார் தரு வெண்டலை கொண்டு உலகில் கடையார் பலி கொண்டு உழல் காரணனே. உலகில் கடையார் பலி, இழிந்த பலி, அல்லது கடைதோறும் கடைதோறும், கடைனா வாயில் அர்த்தம், வாயில் தோறும் வாயில் தோறும் சென்று ஏற்கின்ற பலி, கடையார் பலி. ரெண்டு விதமாக அர்த்தம் வச்சுங்க. கடையார் பலி கொண்டு உழல் காரணனே நடையார் தரு நாகேச்சர் நகருள் சடையா என வல்வினைதான் அருமே. ஓயாத அரக்கன் ஒடிந்து அலற நீ ஆறருள் செய்து நிகழ்ந்தவனே. அலற அருள் செய்தான், அப்போ தண்டித்தது ஒரு அருள் என்பது கருத்து. வாயார வழுத்துவார் நாகேச்சரத்தாயே. வாயார வழுத்துபவர் என்ன? நாகேச்சரத்தாயே. நாகேச்சரத்தாயே என்பது ரெண்டு பொருள். நாகேச்சரம் என்னும் தலத்தை உடையவனே அப்படின்னு ஒரு பொருள், நாகேச்சரம் என்னும் தலத்தில் இருக்கின்ற தாய் போன்றவனே அப்படின்னு ஒரு பொருள். நாகேச்சரத்தாயே என வல்வினைதான் அருமே. நெடியானோடு நான்முகன் நேடலுற சுடுமால் எரியாய் நிமிர் சோதியனே. நடு மா வயல் நாகேச்சரம், நடு மா வயல், வயல் நடுவே இருக்கின்ற நகரம், மா வயல் நடு நாகேச்சரம் அப்படி மாற்றிக்கொள்ளுங்க. நடு மா வயல் நாகேச்சரம், மா வயல் நடு இருக்கின்ற நாகேச்சரம், வயல் சூழ்ந்த நாகேச்சரம்னு அர்த்தம். நடுமா வயல் நாகேச்சர நகரே இடமா உறைவாய் என இன்புறுமே. மலம் பாவிய கையொடு மண்டையது உண்கலம் பாவியர். மண்டையது உண்கலம், மண்டையாகிய உண்கலம். பிச்சை பொருளை ஏற்று உண்பதற்கு ஒரு பாத்திரம் வச்சுருப்பாங்க, அந்த பாத்திரத்துக்கு மண்டை. அப்போ திருவோடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மண்ணினாலே செய்து கொள்வது பழைய காலத்தில் கப்பரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஒரு சட்டி மாதிரி இருக்கும். அது சொல்கிறது. மண்டையது உண்கலம், மண்டையாகிய உண்கலத்தை பரவி வைத்திருக்கின்ற கை. பாவியர் கட்டுரை விட்டு உலகில் நலம் பாவிய நாகேச்சர நகருள் சிலம்பா. சிலம்பா என்பது மலையை உடையவனேன்னு அர்த்தம். கைலை மலைக்கு தலைவன் இல்லையா, அதனால சிலம்பா என தீவினை தேய்ந்து அருமே. கலமார் கடல் சூழ்தரு காழியர்கோன். கலம் மரக்கலம், மரக்கலம் பொருந்திய கப்பல் பொருந்திய கடல் சூழ்ந்த காழி. தலமார்தரு செந்தமிழின் விரகன் நலமார்தரு நாகேச்சரத்தரனை சொலல் மாலைகள் சொல்ல. சொல மாலைகள்னு இருக்குது, சொலல் மாலைகள் தான் பாடம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே வச்சுங்க. சொலலாகிய மாலை, சொல்லுதலாகிய மாலை, புகழ்ந்து சொல்லுதலை உடைய மாலை. அதாவது சிவபெருமானுடைய புகழை சொல்லுகின்ற புராணத்துக்கு தோத்திரங்களுக்கெல்லாம் சொன்மாலை அப்படின்னு பேர். ஆமாம், சொன்மாலை அப்படின்னு பேர். ஒலிமாலை என்றும் பெயர். சூதன் ஒலிமாலை என்று கலிக்கோவை சொல்லே அப்படின்னு சொல்லி. சொலல் மாலைகள் சொல்ல நில்லா வினையே. நிலா வினையே என்பது நில்லா என்பது நிலா என வந்தது என்றார். இந்த அளவில் இருக்கட்டும். அடுத்தாப்புல ரெண்டாம் திருமுறை தழைகொள் சந்தம் அப்படிங்கிறது அடுத்த வகுப்பில் பார்த்துக்கலாம். வாழ்த்து சொல்லிடலாம்.